காவிரி ஆறு மெதுவா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. லேசான காத்து இலைய ரஸ்லிங் சவுண்டா கொடுத்துட்டு இருந்துச்சு. ரவி அவரைய பொண்ணான பொண்ணு பிரியாவோட நதியோரமா உட்கார்ந்திருந்தாரு. எப்பவும் புதுசா ஏதாவது கேக்கற பிரியா, அப்பா, மதிப்புன்னா என்ன? சில பொருள் ரொம்ப மதிப்பு, சில பொருளுக்கு ஏன் குறைஞ்ச மதிப்பு கேட்டா. ரவி சிரிச்சிட்டே அங்க இருந்த ஒரு அழகான மென்மையான கல்லை எடுத்தாரு. இத பாரு, இதுல இருந்து உனக்கு புரிய வைக்கிறேன்னு சொன்னாரு. நாளைக்கு இந்த கல்லு சூட்டிட்டு போய் மதிப்புன்னா என்னன்னு நல்லா புரிஞ்சிக்கலாம். விதவிதமான மனுஷங்களுக்கு இந்த கல்லல் எப்படி தெரியுதுன்னு பார்க்கலாம்னு சொன்னாரு. பிரியாவுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. அந்த கல்லையே புதுசா பார்க்க ஆரம்பிச்சா. அடுத்த நாள் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிக்க ரொம்ப ஆவலா இருந்தா. ரவியும் பிரியாவும் கைய பிடிச்சிக்கிட்டே வீட்டுக்கு போனாங்க. சூரியன் மறைய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த நாள் காலைல ரவி பிரியாவை சூட்டிட்டு ஒரு சின்ன கடைக்கு போனாரு. கடைக்காரருக்கு நிறைய வேலை இருந்துச்சு. கல்ல பாத்துட்டு பம்மம் 5 ரூபான்னு சொல்லிட்டு வேலைய பார்க்க ஆரம்பிச்சாரு. பிரியாவுக்கு ஒரே அதிர்ச்சி. 5 ரூபாயா இவ்ளோ அழகான கல்லுக்கு? ரவி சிரிச்சிட்டே பிரியா சூட்டிட்டு அங்க இருந்து கிளம்பிட்டாரு. அடுத்ததா ரெண்டு பேரும் சந்தைக்கு போனாங்க. அங்க நிறைய மணிக அலங்கார பொருள்கள் விக்கிற ஒருத்தர்கிட்ட ரவி கல்ல காமிச்சாரு. அவரும் சரியா பார்க்காம 10 ரூபாய் தரேன்னு சொன்னாரு. இதே வச்சா ஒரு 2 வாடிக்கை யார பிடிக்கலாம்னு நினைச்சாரு போல. பிரியாவுக்கு இன்னும் குழப்பமா போச்சு. யார கேட்டாலும் விதவிதமா சொல்றாங்களேன்னு யோசிச்சா. கடைசியா ரெண்டு பேரும் அந்த ஊர்ல இருக்கிற மியூசியத்துக்கு போனாங்க. அங்க இருந்த கியூரேட்டர் ரவி அந்த கல்ல காமிச்சாரு. கியூரேட்டர் ரொம்ப நல்லவரா தெரிஞ்சாரு. அவர் கண்ணு விரிஞ்சி போச்சு. இது சாதாரண கல் இல்ல, இது ரொம்ப அரிதான கனிமம், ஆயிரக்கணக்கான வருஷ பழமையானதா இருக்கும்னு சொன்னாரு. அந்த கல்ல கவனமா எடுத்து வெல்வெட் துணி மேல வச்சாரு. அந்த கல் எப்படி உருவாயிருக்கு, அதுல இருக்கிற கோடு எல்லாம் என்னன்னு விளக்கினாரு. பூமி சாஸ்திரத்துல இது ரொம்ப முக்கியமானதுன்னு சொன்னாரு. பிரியாவுக்கு ஒரே ஆச்சரியம். சாதாரண கல் மாதிரி இருக்கே, இவ்ளோ பெரிய விஷயமா? ரவியும் பிரியாவும் வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. பிரியாவுக்கு அந்த கல்லை பத்தியே யோசனையா இருந்துச்சு. அப்பா, அந்த கல்லோட மதிப்பு எல்லா இடத்துலயும் மாறிக்கிட்டே இருக்கு, ஏன் அப்படின்னு கேட்டா. ரவி சிரிச்சிட்டே, ஆமா பிரியா, மதிப்புன்னா அந்த பொருளை மட்டும் வச்சு சொல்ல முடியாது. அந்த பொருளை பாக்கறவங்க அதை எப்படி நினைக்கிறாங்கன்னு தான் முக்கியம். கடைக்காருக்கும் வியாபாரிக்கும் அது வெறும் கல்லுதான். ஆனா கியூரேட்டருக்கு அதுல இருக்கிற மதிப்பு தெரிஞ்சது. சரியான இடத்துல சரியான ஆட்கள் பார்த்தாதான் உண்மையான மதிப்பு தெரியும்னு சொன்னாரு. பிரியாவுக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. மதிப்புங்கிறது அந்த பொருளை இல்ல, அத பாக்கறவங்க கண்ணுலதான் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா.